தேடிடும் ஜீவன் நீயே, எம்மை தேற்றிடும் தேவனும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
உள்ளம் குளிர்ந்திடும் நெஞ்சம் மகிழ்ந்திடும் ஆறுதல் பெருகிடும் ஆயனே உந்தன்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
துன்பத்தின் துணையும் நீயே, எங்கள் இன்பத்தின் விளக்கும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, முதல் அருஞ்செயலில் தொழுநோயாளியை தொட்டு குணப்படுத்தி இறையுறவில் புதிய வரலாறு படைத்த இயேசு மத்தேயுவின் இரண்டாவது அருஞ்செயலில் புற இனத்தாராகிய ரோமைப்படையின் நூற்றுவத் தலைவரின் பையனை குணப்படுத்தி மீண்டும் ஒரு சமூக மறுமலர்ச்சி ஏற்படுவ ஏற்படுத்துவதை இங்கு காண்கிறோம். இஸ்ராயலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என்ற பாராட்டு இஸ்ராயேல் மக்களுக்கு ஒரு படிப்பினையாக இருந்தாலும் பிற மக்களுக்கு ஒரு பாராட்டாக அமைந்தது. ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். மத்தேயு புத்தகம் எட்டு வாக்கியம் எட்டு. எத்தகைய நம்பிக்கை பாருங்கள். இந்த இறை உறவை, விசுவாசத்தை, கடவுள் நம்பிக்கையை இந்த நூற்றுவத் தலைவன் தன் அன்றாட வாழ்க்கை அனுபவமாக பார்ப்பதை நாம் இங்கு காண்கிறோம். நான் அதிகாரத்திற்கு உட்பட்டவன், என் அதிகாரத்திற்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறொருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார். கடவுள் பக்தி நம் அன்றாட வாழ்க்கை அனுபவங்களில் இருந்து பிறப்பெடுக்க வேண்டும். அதுவே ஆழமான விசுவாசம், அசைக்க முடியாத நம்பிக்கை, புனிதமான அன்பு. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பணி கலிலேயா பகுதியை சார்ந்தது, அது யூதர்களுக்கே என்பதை இயேசு முறியடிக்கிறார். நூற்றுவத் தலைவனின் மகனை குணமாக்கும் நிகழ்ச்சி நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. முதலில் நூற்றுவத் தலைவர் இயேசு தன் வீட்டில் வர தனக்கு தகுதியில்லை என்கிறார். பின்பு ஒரு வார்த்தை போதும், என் மகன் குணமடைவான் என்கிறார். இயேசுவால் பதில் சொல்ல இயலவில்லை. நம்பிக்கை கண்டு வியந்து நிற்கிறார். நீ போகலாம், நீர் நம்பிய வண்ணமே உமக்கு நிகழும் என்று அவரை அனுப்பி வைக்கிறார்.
கற்றுவிட்டோம், எல்லாம் எனக்கு தெரியும், கடவுள் இதை செய்வாரா என்ற உணர்வுகளெல்லாம் ஒரு மாசற்ற உள்ளத்திற்கு முன், ஒரு சிறிய நம்பிக்கை நம்பிக்கையுடைய மனிதருக்கு முன் தோற்றுப்போகிறது. இயேசு இம்மனிதனிடமிருந்து கடவுளின் ஆற்றலை எங்கெல்லாம் செல்கிறது என்பதை தெளிவாக்குகிறார். தங்களுடைய உரித்தானது இறையரசு என்ற குறுகிய நோக்கு உடைபடுகிறது. இயேசுவின் மீட்பு எல்லை தாண்டுகிறது. அவர் கிறிஸ்தவரை மட்டுமல்ல, நம்பிக்கை கொண்ட அனைவரையும் ஆதரிக்கிறார், அன்பு செய்கிறார் என்பதனை இந்த நற்செய்தி பகுதி மூலமாக பறைசாற்ற முடிகிறது. நாமும் நம்பிக்கையுடன் ஆண்டவருடைய வார்த்தைகளை எங்களுடைய இதயத்தில் சுமந்தவர்களாக செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நாவுகள் அனைத்துமே முழங்கும், எந்நாளுமே சிரங்கள் பணியும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
கசிந்திடும் கண்ணீர் கனிந்திடும் இதயம், கூப்பிடும் கரங்கள் உன் துதி பாடிடும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
மீட்கின்ற வலிமையின் வல்லவா, எமை காக்கின்ற வலிமையின் நல்லவா.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
பேய்களை அடக்கினீர், நோய்களை மாற்றினீர், நாடிடும் மக்களின் பசிப்பிணி போக்கினீர்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.